இவர் தாங்க நாகாலாந்து போலான்னு சொல்லிட்டு கடைசியில் அமௌண்ட் சொன்னது நாக்கு தள்ளிச்சுன்றாரு.
நான் கேன்சல் பண்ணல. அது
ட்ரிப்புக்கு பார்த்தீங்கன்னா வீட்லேயே வந்து பாத்திரத்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம்.
பாத்திரத்தில் அங்கே வந்து பிரிச்சு காமிக்கிறோம்.
அது வந்து எடுத்துட்டு வந்துட்டோம். முன்னாடி வந்து தண்ணி கேன் வச்சிருக்கிறோம்.
ஆமாம், மொத்தம் 3 பைக்கில் வந்திருக்கோம். இவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணல, இவங்க நம்ம பசங்க தான், தம்பிங்க. ஒரு பேர் வந்து அரவிந்த், ஒரு பேர் வந்து சிவா.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோ அரிசி எடுத்துட்டு வந்திருக்கேன் உள்ள அரிசி. இப்போ போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம காய்கறி கறி வாங்கிட்டு நம்ம வந்து இந்த ட்ரிப்பை அப்படியே கண்டினியூ பண்ணோம்.
5:20 கிளம்பியிருப்போம். 4 மணிக்கு கிளம்பலான்னு பிளானு.
சென்னையில் மழை பெய்யுது, சரி எப்படியும் சமைக்க போகிறோம். நம்மளே விளாக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா விறகெல்லாம் அங்கே நனைஞ்சு போயிருக்கோம்.
நினச்சாதான் சொல்ல வராங்க.
நனைஞ்சு போயிருக்கோம். டேய் விறகு ஏதாவது பக்கத்தில் விற்குதான்னு பாருடா அப்படின்னு சொன்னா, டேய் அதெல்லாம் பேசக்கூடாதுடா, பத்திரியா இருந்தா பற்ற வைக்கணும்டான்றா.
பத்திரியா இருந்தா பச்சை மரம் கூட பத்துண்டா, அதனால வா நீ பத்து வை பத்து அப்படின்னு.
பத்து அப்படின்னா நான் சொன்னேன், புதன்கிழமை வந்து அதுக்கு லீவ் விட்டுருக்கேன் நான், அதுக்குன்னு நான் இது பண்ண மாட்டேன். இன்னைக்கு வந்து அதை பற்றி வச்சுதான் நீ ட்ரை பண்ண போகிறோம். இன்னைக்கு 10 தான் இல்லையான்னு பார்க்க போகிறேன் இந்த விளாக்.